பிள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், எந்த கேஸுக்கு நான் போகிறதில்ல. சந்தோஷமாக பேரம்பேத்தியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். தப்பான நியூஸாக இருக்குது, கேட்டுக்கிறேன். எதனால நியூஸ் தமிழுக்கு, சாரி நியூஸ் தமிழுக்கு மட்டும் கேட்டுக்கிறேன். என்கிட்ட கேட்டுட்டு எதுனாலும் செய்யுங்க, கேட்காம செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எனக்கு எவ்வளோ இந்த இருங்க, என் தலைமையில் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனு போக முடியாமல் போயிடுச்சு. பாருங்க, இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவே. இன்னைக்கு இது போக 3 ஃபங்க்ஷன் இருக்குது. டெய்லி ஃபங்க்ஷன் போக, எங்கெல்லாம் கல்யாண கச்சேரி போக, கல்யாணத்தை பிடிக்க வச்சு, கல்யாணம் ஒரு இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு 15 கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன். நான் அப்படி வாழ்ந்துக்கு இருக்கேன். எந்த பிரச்சனைக்கும் போகல, வரல. சாமி நீ கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
சார், இப்ப தொடர்ச்சியா அந்த ரூமர்ஸ்க்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல இப்ப கடைசியா கோயம்புத்தூர் நீங்க எப்ப போனீங்க?
ஏன்னா
ஏன்னா அதுலதான் ஏதோ பிரச்சனை பண்றதாக, ஏதோ பஞ்சாயத்து பண்றதாக சொல்லி தான் அந்த இஷ்யூ போகுது.
13 வருஷம் ஆச்சு நான் கோயம்புத்தூர் போய். இல்லை, நான் போய் 13 வருஷம் ஆச்சு கோயம்புத்தூர் பக்கம் போய்.
இல்ல, அங்க உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை எதுவும் அவங்கள வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறாங்க.
நண்பர்கள் வழியா நபர்கள் வழியா எதுவும் பிரச்சனை பண்றீங்களான்னு கேக்குறேன்.
அங்கே நான் போக வாய்ப்பு இல்லையே,
நீங்க நேரடியா போகாட்டாலும் அங்க இருக்க நபர்கள் வழியா எதுவும் பிரச்சனை இஷ்யூ ஓடுதான்றதான் இப்ப அவங்க கேள்வி.
இல்லையே, அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ
அங்கே லாட்ஜில் ஏதோ ஆயுதங்கள்லாம் பதுக்கி வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா போலீஸுக்கு தகவல் கிடைச்சதுனால
ஆ ஆ
அது
உங்களை காலில் சுட்டு பிடிக்க சொன்னதா அப்படி ஒரு செய்தி ஓடுது.
நான் கோயம்புத்தூருக்கு போய் 13 வருஷம் ஆச்சு.
இல்ல, அங்க உள்ளவங்க யார்ட்டையும் பேசி டச்ல இருக்கீங்க?
ஏன் டச்ல இருக்கீங்களான்றதை இப்ப கேள்வி.
ஏன்னா அவங்க போலீஸ் வந்து இன்னொருத்தவங்களை பிடிக்கிறாங்க,
பிரச்சனை அதான்.
ஆ இல்லையே, அங்கே யாருமே டச் இல்லையே.
அவங்க கையில சொன்னதுக்கு அப்புறம்
என்னோட என் கூட ஒரு பையன் வந்து செல்லையான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் அங்கே கோயம்புத்தூர்ல இருக்காரு. அவருக்கு நான் எப்போனாலும் ஃபோனில் பேசிக்கிறேன்.
அவர் மேல எதுவும் வழக்கு இருக்கா?
அவர் ஆமாம், ஒரே ஒரு வழக்கு இதில் இருக்கு, இங்கே நம்ம திண்டுக்கல்ல. இன்ஸ்பெக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த கேஸில் இருக்காரு.
இல்ல, தொடர்ந்து நீங்க அமைதியா இருந்தாலும் உங்க மேல ஏதாவது ஒரு பிரச்சனை சர்ச்சை அப்படின்னு இருக்கு.
என்னன்னு தெரியலையே எனக்கு. நான் உங்களுக்கும் பத்திரிக்கைக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 பத்திரிக்கைக்காரங்களுக்கு நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கும். நான் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போடுறதுக்கு? ஆண்டை புண்ணியத்தில் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, நல்லா சொத்து பதம் இருக்கு. நான் எதுக்கு எங்கேயும் போகணும்?
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக அந்த என்கவுண்டர் சம்பவங்கள்லாம் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அதனால.
சேட்டை பண்ணால் சுடதானே செய்வாங்க. திருந்துனா விட்டுருவாங்க போலீஸு.
ஃபோன் வருது.
இது எதுனாலும் தப்பு பண்ணால் போலீஸ் விடாம அப்புறம் என்ன செய்வாங்க? ரவுடிசத்தை விட்டுட்டு இதோட ஒதுங்கிட்டா விடுவாங்க. நான் ரவுடிசம் தான் பண்ணுவேன், யாராலும் கொலை பண்ணுவேன், இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவேன்னு சொன்னா போலீஸ் சுடுறதுக்கு அவங்க சுட்டு தானே பிடிப்பாங்க.
இல்ல, அப்ப என்கவுண்டர் ஆதரிக்கிறீங்களா நீங்க?
பண்ணி தானேங்க தீரணும்.
இல்ல அதான்.
கிட்டத்தட்ட வந்து 10 கோடி மக்கள் இருக்கோம் தமிழ்நாட்டில். வெறும் 1,40,000 போலீஸாக இருக்காங்க. இவங்க பூரா செய்கிற சேட்டைக்கு என்ன பண்ண முடியும்? டெய்லி செய்யணக்கா அது கொலையை பண்ண, இங்கே கொலையை பண்ண அப்படின்னும் போது போலீஸ் சுடாதான் செய்யும். இப்போ யாரையும் நல்லவங்களை சுட்டா நம்ம சொல்ற மாதிரி ஐயா நல்லவங்களை சுட்டாங்க போலீஸுன்னு சொல்லலாம். பூரா சுட்டையும் பூரா ரவுடி பைய, திருட்டு பைய, காவலி பைய இவ்வளோ சொல்றாங்க போலீஸ். திருந்திட்டப்ப நாங்கெல்லாம் இருந்தோம், இந்த வேணாம் எந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்லி திருந்திட்டோம். இப்போ நாங்கள் இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்கே போனாலும் தகவல் சொல்லிட்டு ஐயா இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், இதை போகிறேன், இங்கே தான் இந்த ஊருக்கு போகிறேன், இந்த ஊருக்கு போகிறேன்னு நம்ம சொல்லி டெய்லி போகிறோம் வர்றோம். அப்படி போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல உங்களுக்கு.
இப்படி
உங்களோட பழைய எதிரிகள் யாரும் இது மாதிரி ரூமர் கிளப்பிருக்காங்க?
நம்மளுக்கு எதிரியே கிடையாது சாமி.
ம்.
நம்மளுக்கு நம்ம தான், உங்களுக்கே தெரியுமில்ல, நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடிசமே கிடையாதுல்ல. எதிரியை வச்சுக்கிட்டு நம்ம இல்லை, நம்ம பூராமே சொந்த பந்துக்குள்ளான அந்த பிரச்சனைகளே.
நம்ம இந்த பழைய விஷயங்கள்லாம் விட்டு எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் பழைய விஷயங்களை விட்டு கடைசியாக எனக்கு மதுரைக்குள்ளே வந்து 2018 ஒரே ஒரு சின்ன கேஸு, அவ்வளோதான். 2018 மதுரைக்குள்ளே ஒரு சின்ன கேஸு. ஐயா வந்து இப்போ இருக்காங்களா, ஏடிஜிபியாக இருக்காங்களா, டேவிட்சன் ஆசிரியர், அப்போ கமிஷனராக இருக்கும்போது ஐயா இருக்கும்போது ஒரே ஒரு கேஸ் வந்து குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அந்த கேஸ் தான். அப்புறம்
இன்னொன்னு அந்த ஒரு மர்டர் கேஸ் ஒன்று இருந்துச்சு விருதுநகர்ல.
இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணதானே சாமி, நம்மளா இது பண்ணதானே அது. அதெல்லாம் வந்து இது அதை எல்லா கேஸும் நம்மளுக்கு வந்து மதுரையில் வந்து 2018 ஒரு கேஸ் ஆச்சு.
ம்.
அதுக்கு பின்னாடி 2015 ஒரு கேஸ் ஆச்சு. கடைசி எனக்கு மதுரைக்குள்ளே 2018 முடிஞ்சுச்சு. எந்த இது இல்லை. டெய்லி போலீஸ் என்னை பார்க்குறாங்க, டெய்லி இங்கே பாருங்கள், வீடை சுற்றி கேமரா, நான் எங்கே போகிறேன், எங்கே வர்றேன், என்ன செய்கிறேன், இன்னைக்கு இங்கே இருக்கேன், எல்லாமே ரெக்கார்டு, பூராவே எல்லாமே ரெக்கார்டு. வேற என்ன சார்?
தொடர்ந்து தொடர்ந்து உங்க மீது இந்த மாதிரியா அடிக்கடி வர்றதுக்கான காரணம்?
ஆ சாமி, இப்படி பந்தாவா நான் போகும்போது மக்கள் பார்ப்பாங்கல்ல, ஏடா வரிச்சு சொல்ல இப்படி இருக்கேன், என்னடா அப்படி கண்ணு போடுறாங்க சாமி, அவ்வளோதான். வேற என்ன இருக்க போகுது?
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் கண்டுபிடிங்க.
டெய்லி இன்ஸ்டாவில் போடுறோம், அதில் போடுறோம், இதில் போடுறோம், எங்கே போனாலும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு 1000 பேரை பார்க்குறோம், ஒரு 5000 பேர் ஃபங்க்ஷனுக்குள்ள நிற்கிறோம். அப்படின்னும் போது யார் இவர்? இதுதான் சாமி, வேற ஒன்றா இருக்கு. சொல்லுங்க, கேளுங்க, சும்மா கேளுங்க.
அப்ப இந்த நகை மேல உள்ள ஒரு பொறாமையில பண்றாங்களா இது?
அப்படி கிடையாது, நம்ம இப்படி இருக்கோம்ல, அதே பொறாம தானே.
ம்.
இந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கிறதே பொறாம தானே.
வைத்தறிச்சல்னா வைத்தறிச்சல்.
<laughs>